அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று அறுபத்தி இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ர வர்த்தமான கால ஸ்ரீ திரிமுஷி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககிரி பூர்வ பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ திரிமுஷி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககிரி பூர்வ பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ திரிமுஷி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தி தாதகிரிப பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீத்ரி முடிதீரங்க பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகிரிப பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மான கால ஸ்ரீ திரிமுஷி தீரங்கரமன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகிரிப பூர்வவிஜய பரதக்ஷத்திரை வரமான கால ஸ்ரீ திரி முதங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரத கஷேத்தை வர்மான கால ஸ்ரீ திரி முி தீர்த்திர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வரமான ஸ்ரீ திரிமுஷி தீங்கிர பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் தாத்தகி தீப முஷ்டி பரதக்ஷேற்றமானி தீங்கிர பரமஜனேவாய நமோ நமக